இந்தோனேஷியாவில் பள்ளி கட்டடம் இடிந்த விபத்தில் பலி எண்ணிக்கை ஐம்பதாக அதிகரித்துள்ளது. கிழக்கு ஜாவா மாகாணத்திற்கு உட்பட்ட சிடோர்ஜா நகரில் உண்டு உறைவிட பள்ளி கட்டடம் இடிந்து விழுந்ததில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டனர். கடந்த வாரம் நிகழ்ந்த இந்த துயர சம்பவத்தில் சுமார் ஐம்பது பேரின் சடலங்கள் இடிபாடுகளிலிருந்து மீட்கப்பட்டுள்ளன. எஞ்சிய பதிமூன்று பேரை தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. இமயமலையின் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற முயன்று கடும் பனிப்பொழிவில் சிக்கிய முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டுள்ளனர். உலகின் உயர்ந்த சிகரமான எவரெஸ்டில் ஏற ஐநூற்றுக்கும் அதிகமானோர் திபெத்திலிருந்து புறப்பட்டனர். எவரெஸ்ட் உச்சியை அடைய முயன்றபோது அங்கு நிலவிய அதீத பனிப்பொழிவு மற்றும் கனமழையால் மலையேற்ற வீரர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இதை அறிந்த சீனாவை சேர்ந்த மீட்புக் குழுவினர் துரிதமாக செயல்பட்டு முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோரை பத்திரமாக மீட்டு சமவெளி பகுதிக்கு அழைத்து வந்தனர். எஞ்சிய இருநூறு பேரை மீட்கும் பணி போர்க்கால அடிப்படையில் நடைபெற்று வருவதாக மீட்புக் குழுவினர் தெரிவித்தனர்.
இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தாக்குதலால் இஸ்ரேலில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் வகையில் இஸ்ரேல் ஆதரவாளர்கள் பிரிட்டனின் மான்செஸ்டர் நகரில் போராட்டம் நடத்தினர். பிரிட்டனில் யூத எதிர்ப்பு செயல்கள் அதிகரித்து வரும் நிலையில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இந்த போராட்டம் நடத்தப்பட்டது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
நெதர்லாந்து தலைநகரான ஆம்ஸ்டர்டாமில் காசா போரை உடனடியாக நிறுத்தக் கோரி பாலஸ்தீனத்தின் ஆதரவாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இஸ்ரேலை உலக நாடுகள் புறக்கணிக்க வேண்டுமென வலியுறுத்தி கோஷம் எழுப்பிய அவர்கள் கைகளில் பாலஸ்தீன கொடிகளை ஏந்தியவாறு வீதிகள் தோறும் பேரணியாக சென்றனர்.
செக் குடியரசைச் சேர்ந்த நோஸ்கோவாவை இறுதிப் போட்டியில் எதிர்கொண்ட அவர் ஆறுக்கு பூஜ்ஜியம், இரண்டுக்கு ஆறு மற்றும் ஆறுக்கு இரண்டு என்ற கணக்கில் போராடி இந்த வெற்றியை பெற்றுள்ளார். இதன் மூலம் உலக மகளிர் டென்னிஸ் தொடரான ஆயிரத்தில் அவர் இரண்டாவது முறை பட்டத்தை கைப்பற்றியுள்ளார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.